Hi everyone. இஸ்லாமியர்கள் ஹஜ் கடமையை நிறைவேற்ற மக்காவிற்கு சென்ற நிலையில் ஹஜ் கடமையில் பங்கு பற்றிய 550 பேர் உயிரிழந்துள்ளனர். அதிகமானவர்கள் எகிப்தை சேர்ந்தவர்களே உயிரிழந்துள்ளனர். அதே போன்று இலங்கையை சேர்ந்த ஒருவரும் உயிரிழந்துள்ளார். அதிக வெப்பம், சனநெரிசல் காரணமாகவே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இம்முறையும் சுமார் 2.5 மில்லியன் மக்கள் ஹஜ் கடமையை நிறைவேற்ற மக்காவிற்கு சென்ற நிலையிலே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் Thani Oruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். ஒவ்வொரு வருடமும் உலகில் உள்ள இஸ்லாமியர்கள் சவுதி அரேபியாவில் மக்கா நகரில் அமைந்துள்ள கஅபத்துல்லாவை தரிசிப்பதற்காக செல்வார்கள். யாத்திரையாக ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்காக இவ்வாறு முஸ்லிம்கள் செல்வார்கள். இவ்வாறு ஒவ்வொரு வருடமும் முஸ்லிம்கள் மக்கா நகரிலே ஒன்று கூடுவது வழமை. அவ்வாறு இவ்வருடமும் 2.5 மில்லியன் மக்கள் உலக நாடுகளில் இருந்து மக்கா நகரிற்கு கஅபத்துல்லாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தனர். அங்கே ஹஜ் வழிபாடுகளை செய்வதற்காக சென்ற நிலையில் அதிக வெப்பம் காரணமாகவும் சனநெரிசல் காரணமாகவும் 550 பேர் உயிரிழந்துள்ளனர். இம்முறை ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்காக சுமார் 2.5 மில்லியன் மக்கள் மக்கா நகரிற்கு சென்ற நிலையிலே இந்த 550 பேர் உயிரிழந்துள்ளனர். பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களும் மரணத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. மரணத்திற்காக அஞ்சுவார்கள். மரணம் ஏற்படக்கூடாது என நினைப்பார்கள். ஆனால் ஹஜ் கடமையை நிறைவேற்ற செல்லும் இஸ்லாமியர்கள் தியாக உணர்வுடன் இந்த ஹஜ் கடமையில் ஈடுபடுவதுடன் அங்கே மரணம் ஏற்படுவதை கூட விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்வார்கள், மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார்கள். அவ்வாறான நிலையிலே இந்த 550 பேரும் அதே புனித தலத்திலே மக்கா நகரில் ஹஜ் கடமையில் ஈடுபட்ட நிலையிலே உயிரிழந்துள்ளனர். தியாகிகளாக அவர்கள் அங்கே அடையாளப்படுத்தப்படுகின்றனர். இவ்வாறு 550 பேர் உயிரிழந்த நிலையில் அதிகமானவர்கள் எகிப்தை சேர்ந்தவர்களே உயிரிழந்துள்ளனர். அதே போன்று இலங்கையின் அக்கரப்பத்து பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரும் உயிரிழந்துள்ளார். 68 வயதுகளையுடைய ஆதம் லெப்பை அப்துல் கபூர் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தியாகிகளின் பட்டியலில் இவரும் இடம் பிடித்துள்ளார். இவரின் ஜனாசா தற்பொழுது ஜித்தா நகரில் அமைந்துள்ள அப்துல் அசீஸ் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஹஜ் கடமையை நிறைவேற்றிய நிலையிலே புனித நகரான மக்காவில் வைத்து இவருடைய உயிர் பிரிந்துள்ளது. இம்முறை இந்த உயிரிழப்புகளுக்கான பிரதானமான காரணமாக அதிக வெப்பமும் அதே போன்று சன நெரிசலுமே இந்த உயிரிழப்புகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது. என்றாலும் இந்த புனித தலத்திலே உயிர் நீத்து தியாகிகளாக இவர்களும் பதியப்பட்டுள்ளனர். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை Thani Oruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.